நண்பர்களே வணக்கம். போன வாரம் அந்த விஜய் டிவியில் வந்து கோபிநாத் அவர்களுடைய நீயா நானா நிகழ்ச்சி மும்முரமாக நடந்துக்கிட்டு இருந்தது. அப்போ என்னென்னா அண்ணன் தங்கச்சி பாசம். இப்போ அண்ணங்காரன் வந்து தங்கைகளுக்கு என்னெல்லாம் செஞ்சுருக்காங்க அப்படின்னும்போது அதில் வர்ற அந்த சீனெல்லாம் பார்த்தோம்னா சிவாஜி கணேசன் சாவித்திரி நடித்த பாசமலர் கதையை தோக்கடிக்கிற மாதிரி இருக்குது. அப்போது ஒரு அண்ணங்காரன் அப்படி இதாக இருந்து எல்லாம் செஞ்சுருக்காரு, இது பண்ணியிருக்காரு, நகையெல்லாம் போட்டு பண்ணாலும் அவருக்கு இன்னும் கல்யாணம்லாம் ஆகலை. அப்போ அவர் இது பண்ண ஏதோ ஒரு டூ வீலரோ ஏதோ வந்து அப்போ ஒரு கோபிநாத் வந்து கேட்காரு, ஏம்மா உங்களுக்கு கல்யாணத்துக்கு சீர் செஞ்சு அதுக்கப்புறம் உள்ள இது எல்லாம் முறை எல்லாமே செஞ்சுட்டார்லம்மா, இன்னும் ஏம்மா அவர்கிட்ட போட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு அப்படின்னும் போது அந்த தங்கச்சி சொல்லுது, அண்ணன் கொடுத்துட்டு நம்ம வந்து வாங்காமல் இருக்க முடியுமா அப்படின்னு. அப்புறம் வேறு ஏதோ ஒரு கடன் மாதிரி என்னமோ வருது, இதுக்கு யார் பொறுப்பு ஏதோ ஒன்று கேட்கும்போது அதுக்கும் அண்ணன் தான் சொல்கிறாரு. அவனை தான் கோபிநாத் கேட்காரு, உன் தியாகத்தில் தீயை கொண்டு வைக்க அப்படிங்கிறாரு. அப்போ எல்லோரும் சிரிக்கிறாங்க. ஏன்னா நடைமுறையில் வந்து இப்படி தான் இருக்குது. ஒரு பழமொழி ஒன்று இல்லை, ஆற்றில் போட்டாலும் அளந்து போடு அப்படின்னு. அதாவது வந்து நல்லது வந்து செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லலை, ஆனால் அதே நேரங்களில் வந்து நம்மளையும் வந்து தற்காத்துக்கணும். இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு குடும்பம் இருக்கும், சின்ன வயசில் பாசமாக இருப்போம், இதாக இருப்போம். அப்போது கூட பிறந்தவங்க வந்து கஷ்டப்படுறாங்க, அப்போது நீங்கள் தூக்கி விடுறதுல வந்து ஒன்றும் தப்பு கிடையாது. வசதி இதாக இருக்கும்போது பிரயாசம் கொடுக்கலாம், உடல் பிரயாசம் கொடுக்கலாம், என்ன வேணால் உதவி செய்யலாம், மருத்துவ உதவி செய்யலாம், வியாதி வந்திருக்கும் போது ஆஸ்பத்திரியில் போய் பார்த்து இது பண்ணி பண்ணலாம். ஆனால் ஒரு இது வந்து சில நேரங்களில் அதை வந்து மனசில் வச்சுருக்கணும். தனக்கு மிஞ்சி தான தர்மம் அப்படின்னு வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு என்ன பண்ணாருன்னா, அவருக்கு தெரிஞ்ச ஒரு ஆளுக்கு வந்து சூரிட்டி போட்டார். சூரிட்டின்னா 10 லட்சத்துக்கு. இத்தனைக்கு இவர் ஒரு ஆசிரியர், தலைமை ஆசிரியர் வேறு, ஒரு எலமெண்ட்ரி ஸ்கூலில். அப்போ கூட உள்ளவங்க சொல்லியிருக்காங்க, இந்த சூரிட்டி போடும்போது கொஞ்சம் பார்த்து இது பண்ணுங்க சார். ச்சே, அவர் எவ்வளோ நல்ல மனுஷன், ஒரு இதாக இருக்கார், அந்த இதிலெல்லாம் இருக்கார், எவ்வளோ நல்ல பேரோடு இருக்கார், நம்மளை ஏமாற்றிடுவார் இருக்காருன்னு. அவர் எல்லாத்தையும் இது பண்ணிட்டு கம்மியாக நீட்டிட்டார். பேங்க்காரன் வந்து இவரை தூக்கிட்டான். ஐயா, ஏன்னா இவர் கவர்மெண்ட் வேலையில் இருக்கார் பார்த்தீங்களா, இவர்கிட்ட போச்சு 10 லட்சம் இவர்கிட்ட இருந்து போச்சு. அவர் அதுலேருந்து அப்செட் ஆகிட்டார். அப்செட் ஆகிட்டாருன்னா ஒரு மாதிரி சேஞ்ச் ஆகிட்டார். உடம்பு சரியில்லாமல் போய் சுகர்லாம் கொஞ்சம் ஹைக் ஆகி, அதுக்கப்புறம் அவங்களோட ஒய்ஃபும் வந்து டீச்சர் தான் எங்கள் ஸ்கூலில். அப்போ போய் கேட்க என்ன டீச்சர்னால், அப்போ அவங்க இந்த கதையை சொல்லுறாங்க. அப்போ சொல்கிறாங்க, சார் நானும் எவ்வளோ சொன்னேன் சார், இப்படி பண்ணி இது பண்ணிட்டாரு அப்படின்ட்டு. அது ஒரு இது. அது மாதிரி வந்து நிறைய கதைகள் இருந்திருக்கும். இப்போ எங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலையும் சரி, சில நண்பர்கள் மனைவி வந்து சில பேர் சொல்லுவாங்க, சார் பாருங்கள் உங்கள் ஃப்ரெண்டு அதாவது வந்து செய்ய வேண்டியது தான் அக்கா தங்கச்சிக்கு எல்லாம் ஃபுல்லாக இது பண்ணி குடும்பத்தை சரியாக கவனிக்க மாட்டுக்காரு, இவளை கொண்டு அந்த இதில் வந்து போட்டு வச்சுருக்கோம் கவர்மெண்ட் இதில் அழகாக அவளை வந்து வெளியில் போய் அந்த இதில் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் படிக்கிறேன்னா அது இல்லாமல் இப்போ அவங்களுக்கு இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காரு அப்படி இப்படின்ட்டு குடும்பத்தை பார்க்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அதில் வந்து என்னென்னா குடும்பம் பாதிக்கிற அளவுக்கு வந்து செய்யக்கூடாது. சில நேரங்களில் இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்மளுடைய தியாகத்தை நம்மளுடைய உதவியை வந்து சில பேர் வந்து தப்பாக பயன்படுத்துவாங்க. தப்பாக பயன்படுத்துவாங்கன்னா அவங்க உழைக்க போக மாட்டாங்க. அதையே வந்து அது கிடைக்கிது பார்த்தீங்களா, அதாவது கறக்கிற மாட்டிலேருந்து தான் பாலை உரியணுன்ற மாதிரி அதை அவங்க வந்து சில பேர் வந்து ஒரு கொள்கையாக இருப்பாங்க. சில விஷயங்களை நம்ம யோசித்து தான் பார்க்கணும். இந்த சமீபத்தில் ஒரு படம் பார்த்தேன், கல்வன்னு ஒரு படம். அதாவது எல்லாருமே அது விமர்சனத்துலேயுமே பத்திரிகையில் வந்து அதை சொல்லியிருந்தாங்க. அப்போ அவர் ஜி பிரகாஷ், அவர் கூட உள்ள ஃப்ரெண்டு பாரதி ராஜா. அதில் பார்த்தீங்கன்னா பாரதி ராஜாவை வந்து தத்து எடுத்து கூட்டு வராங்க. ஆனால் கூட்டு வர்ற நோக்கம் வந்து வேறு. அவரை வந்து காட்டுக்குள்ளே வச்சு யானை அடித்த மாதிரி காமிச்சிட்டோன்னா அதுலேருந்து காசு கிடைக்குங்கிறது. அதை ஒரு சமயத்தில் அவர் தெரிஞ்சுக்கிறாரு. அப்படியும் அவர் வந்து அதுக்கு ஒத்துழைச்சி இவங்களை திருத்துற மாதிரி இருப்பேன்னு சொல்கிறது வந்து புரியல. ஏன்னா அவர் கூட போகிறது திருடங்கிட்ட, அவன் எந்த காலகட்டத்திலையும் அங்கே மாறுற மாதிரி இல்லை. அதனால தான் அந்த கதையினுடைய நோக்கம் வந்து தப்பாக இருக்கிறதுனால வந்து அந்த கதை வந்து விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்படுது. ஒரு நல்ல நோக்கத்துக்காக நம்ம வந்து தியாகம் பண்ணி உதவி பண்ணிட்டா பரவாயில்ல. அப்போ நம்ம வந்து யோசிக்கணும். இன்னும் சில பேர்கிட்ட என்ன ஆகும் தெரியுமா, அதாவது தண்ணிக்கீழ வந்து தேள் விழும்போது நம்ம கையை கொடுத்து தூக்கக்கூடாது, அதை கவனமாக தான் தூக்கணும். அப்போ அதுக்கு என்ன சொல்லக்கூடாது, முனிவர் மாதிரி எல்லாம் முற்றும் துறந்த இவர் மாதிரி தேளோட குணம் வந்து கடிக்கிற குணம் அப்படின்னு சொல்லக்கூடாது. அப்போ வந்து என்ன ஆயிரும்னா பாதிப்பாயிரும். செய்கிற காரியங்களை வந்து கொஞ்சம் பார்த்து செய்யணும். இப்போ நான் என்னுடைய ஆசிரியர் வாழ்க்கையில் வந்து பிற்பாடு, அதாவது ஒரு கடைசி ஒரு 15 வருஷங்கள், ஒரு 12 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போல்லாம் என்ன வந்துட்டேன் அப்படின்னா, சரி நம்மளுக்கு வந்து ஒரு 10% வந்து நம்மள்கிட்ட படிக்கிற குழந்தைகள் வந்து ரொம்ப ஒரு பொருளாதாரத்தில் வந்து பின்தங்கி இருக்காங்க, அதை நம்ம வந்து செஞ்சிடணும். அதாவது எங்களுக்கு மேலே 9ஆம் வகுப்புக்கு மேலே ஃபீஸ் கட்ட வேண்டியிருக்கும், செல்ஃப் ஃபைனான்ஸ். அப்போ ஃபீஸ் கட்டுறவங்களுக்கு ஃபீஸ் கட்டிடுவோம். சில நேரங்களில் சில ஆண்டு விழாவில் அவங்க ட்ரெஸ் வாங்க முடியாமல் தத்தளிப்பாங்க, ஏதாவது ஒரு டான்ஸ்லேயே இதுலேயே சேர்ந்துருப்பாங்க. அப்புறம் யூனிஃபார்ம் வாங்காமல் திணறுவாங்க.
சில நேரங்களில் அவங்களுடைய வீட்டினுடைய பொருளாதார தேவைகள் ஏதாவது இருக்கும். இக்கட்டான நேரங்களில் அந்த மாதிரியான அரிசி, பருப்பு அந்த மாதிரி எது தேவையோ பார்த்து நான் எப்படியும் ஒரு கடைசிலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு வந்து ஒரு ஏறக்குறைய ஒரு 1 லட்சம் வர்ற அளவுக்கு, ஒரு 10 லட்சம் ஏர்னிங் இருக்குன்னா 1 லட்சம் வர்ற அளவுக்கு நான் செஞ்சிருவேன். ஆனால் அது வந்து எனக்கு வீட்டுக்குமே தெரியும், தெரிஞ்சு தான் செய்வோம், அவங்களுக்கு தெரியும். அதான் எங்கள் பிள்ளைங்க வந்து அதை எப்படியோ கேள்விப்பட்டு எங்கள் வீட்டை மாட்ட மனைவிட்ட வந்து கேட்கும், அப்பா இப்படி செய்கிறாருன்னு. அப்போ அதை வந்து ஒரே வார்த்தையில் சொல்லுவாள், அவர் வந்து உங்களை என்ன குறையா வச்சுருக்காரு, இப்போ நீங்கள் எங்கே போகிறீங்க, ஒரு பரீட்சை எழுத போகிறீங்க, இன்டர்வியூ போகிறீங்க, இதுக்கு போகிறீங்கன்னா ஃபுல்லாக காரில் தான் போகிறீங்க, உங்களுக்கும் எந்த குறையும் வைக்கல, ட்ரெஸ்ஸுக்கோ வேறு இதுக்கோ எந்த இதுவும் கிடையாது. அது வந்து அவர் புண்ணியத்தை சேர்த்து வைக்கிறாரு. அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா இது கரெக்ட். இப்போ வந்து ஒரு கோயிலுக்கு கொடுக்குறோம், ஒரு கஷ்டப்பட்டவங்களுக்கு உதவி செய்கிறோன்னா நமக்கு இந்த காலகட்டங்களில் நம்ம அப்படி தான் நம்ம வந்து வாழணும். நமக்கு ஒரு பாகத்தை 80% வச்சுட்டு ஒரு 20% நம்ம தான தர்மம் செய்கிறது, உதவி செய்கிறது வந்து அது வந்து கடவுளுக்கு உகந்தது. ஆனால் அதுக்காக என்ன ஒரேடியாக குடும்பத்தை தவிக்கி விட்டுட்டு நம்மளே இது பண்ணிட்டு, ஏன்னா அந்த காலத்துலேயுமே நிறைய கதைகள் வந்து சொல்லுவாங்க. ஏன்னா அவங்கள மாதிரி நம்ம வந்து வாழ முடியாது. அவங்கள நான் தப்பாக சொல்லலை, நிறைய பேர் சொல்லுவாங்க. அவர் வந்து கக்கன், அப்புறம் வந்து சிதம்பரனார், விஓ சிதம்பரனார்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, குடும்பத்துக்காக ஒன்றுமே செய்யாமல் கடைசியில் வந்து கடனை இது பண்ணி வச்சுட்டு போயிட்டாரு, நாட்டுக்காகவே இது பண்ணார் அப்படின்னு. பாரதியாருக்கே ஒரு கதை சொல்லுவாங்க. அதாவது அவங்க அரிசியை வாங்கிட்டு வந்து பக்கத்து வீட்டில் கடன் வாங்கி உழ வச்சா காக்கை குருவி எங்கள் ஜாதின்னு சொல்லிட்டு இவர் வந்து அந்த குருவிக்கு தூக்கி போட்டுட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வந்து நம்ம என்ன செய்யணும்னா தியாகம் செய்ய வேண்டியதுதான், உதவி செய்ய வேண்டியதுதான். அதை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நமக்கு நம்ம குடும்பம், நம்மளுடைய பாதுகாப்பு, நம்மளுடைய வியாதி துன்பம் அப்படின்னு நம்ம இதையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நல்ல காரியங்களை நம்ம வந்து செய்யணும். மிக்க நன்றி.